நம்ம முருக கடவுள் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு. நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள்கன் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியாள் மனமாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கும் வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாஞ்சுனை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே விழிக்குத் துணை திரு மென்மலர் பாதங்கள் மேமைகுன்றா மொழிக்குத் துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என்று முருகப்பெருமானை நாம் உள்ளன்போடு பணிந்து திருப்பரங்குன்றத்திலிருந்து சுவாமியோட.